நம்ம உலகநாயகன் kamalhaasan நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவர் வந்து இப்போது manirathnam இயக்கத்தில் நம்ம தக்லை படத்தில் தான் நடித்து முடிச்சிருக்காரு. அந்த படத்தோட கிளிம்ஸ் வீடியோ அவருடைய பிறந்தநாள் அன்னைக்கு ரிலீஸ் ஆகி தெறிக்க விட்டுச்சு, தெறிக்க விட்டு கொண்டும் இருக்கிறது. இப்போது கமல் பிறந்தநாள் அன்னைக்கு அந்த டீசரை வெளியிட்டாங்க, ஓகே. ஆனால் கமல் பிறந்தநாளை எங்கேயோ கொண்டாடவே இல்லை அப்படின்னு நிறைய பேர் நினைப்பாங்க. அதற்கு காரணம் என்னென்னா, அவர் முதல்ல இந்தியாவிலே கிடையாது, அவர் அமெரிக்காவில் ஏஐ டெக்னாலஜியை வந்து படிச்சுட்டு இருக்காருன்னு பல மாதங்களுக்கு முன்னாடியே நம்ம சொல்லிட்டோம். இப்போது எல்லாரும் என்ன நினச்சாங்கன்னா, கமல் அவர்கள் வந்து டிசம்பர் 9ஆம் தேதிக்கு மேலே இந்தியாவுக்கு வராரு, வந்த உடனே முதல் வேலையை என்ன பண்ண போகிறோன்னா, நம்ம அன்பறிவ் மாஸ்டர்ஸ் இயக்கத்தில் வந்து அதிரடியான ஒரு ஆக்ஷன் படத்தை நடிக்க போகிறாரு அப்படின்லாம் சொல்லியிருந்தோம். அதுதான் உண்மையும் கூட. பட் அதில் ஒரு சின்ன மாற்றம். என்ன மாற்றம் அப்படின்னா, கமல் அவர்கள் இப்போ இந்தியாவுக்கு வரல, டிசம்பர் 9ஆம் தேதியோ இல்லை இப்போ 5ஆம் தேதிக்குள்ளேயோ 17ஆம் தேதிக்குள்ளேயோ வருவாங்கன்னு மாறி மாறி தகவல் வந்துட்டுருக்கு. ஆனால் இப்போ நாம் விசாரிச்சும் போது ஒரே தகவல் தான், அவர் ஜனவரி மாதம்தான் வராரு இந்தியாவுக்கு. அதற்கு காரணம் அந்த ஏஐ கோர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் சில நாட்கள் இருக்குது. ஸோ கிட்டத்தட்ட 90% முடித்ததுக்கப்புறம் உடனே பாதியில் வருவாங்களா? கிடையவே கிடையாது. கோர்ஸோட கடைசி கட்டம். ஸோ கண்டிப்பாக அந்த கடைசி சிலபஸையும் படித்து முடித்து கற்றுக்கிட்டு தான் வருவாராம். ஸோ அதனால தான் 2025 ஜனவரி மாதம் வராரு. ரொம்பலாம் கிடையாது, அடுத்த மாதம் வந்துடுவாருன்னு வச்சுங்களேன். ஸோ வந்ததும் முதல் வேலையாக பார்த்தீங்கன்னா பொங்கல்லேருந்து அன்பறிவு மாஸ்டர்ஸ் இயக்கத்தில் அந்த அதிரடியான ஆக்ஷன் படத்தை நடிக்க போகிறாரு. அது மட்டும் கிடையாது, ஏஐ டெக்னாலஜி, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இதை கற்றுக்கிட்டு வரதால கண்டிப்பாக ஏதாவது பெரிய லெவலில் சம்பவம் பண்ணுவார் நம்ம உலகநாயகன் kamalhaasan அப்படின்னு நம்ம உறுதியாக நம்புவோம். சரி, அது எல்லாத்துக்கும் முன்னாடி அன்பறிவு மாஸ்டர்ஸ் இயக்கத்தில் கமல் நடிக்க போகிற படத்தை பற்றி உங்கள் கருத்து என்ன, உங்கள் எதிர்பார்ப்பு என்ன அப்படிங்கிறத கமெண்டில் தெளிவாக சொல்லுங்கள்.